Hello my dear sweetheart, how are you?
Stupid. Nonsense.
I am sorry madam. Madam, உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் உங்களை மனசார விரும்புறேன். நீங்க இல்லாம இனிமே என்னால ஒரு நாள் கூட தூங்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பின்ன ஏமா கத்துன?
ஐயோ, இவர் என்ன பார்த்து விசில் அடிச்சதுக்காகவோ இல்ல இடிச்சதுக்காகவோ கத்தலைங்க. எங்க ரெண்டு பேரும் கல்யாணமே 2 வருஷம் ஆச்சு. அத மறந்துட்டு இன்னும் என் பின்னாடி விசில் அடிச்சு சுத்திட்டு இருக்காரே நினைச்சுதான் கத்துனேன்.
நமக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சா? இத ஏன் நீ முதல்லயே என்கிட்ட சொல்லல?
ஐயோ, இந்த கன்றாவி எங்க போய் அடிச்சுக்கிறதுன்னு புரியல. கருமம்.
எனக்கு ஞாபகம் மறதி வியாதிங்கிறதே மறந்துட்டேனே.
ஐயா வந்துட்டாரா?
ஐயாக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களாம்.
கட்டுதான் பெருசு பெருசா போட்டிருக்காங்க, காயம் என்னமோ சின்னதுதான்.
மிஸ்ஸஸ் ரஞ்சித், அவர் விளையாட்டா பேசினா கூட அவருக்கு பட்டிருக்கிற காயம் குவைட் சீரியஸ். ஏற்கனவே ராணுவத்துல மார்பிள காயம் பட்டவர். இந்த விபத்தும் சேர்ந்து ரொம்ப பலவீனமாயிட்டார்.
அவரோட உயிருக்கு
அதை பாதுகாக்க வேண்டியது மனைவியான உங்க கையில இருக்கு. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு கம்பெனி வேலை உட்பட அதிகமா ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது. அதிர்ச்சியான விஷயங்கள் அவர் காதிலேயே விடக்கூடாது. முக்கியமா அமைதியாவும் நிம்மதியாவும் அவரை வச்சுக்க வேண்டிய பொறுப்பு மனைவியான உங்க கையில தான் இருக்கு.
மஞ்சு, உண்மையை சொல்ல போனா நீ இல்லாம ஒரு நாள் கூட என்னால கற்பனை பண்ண முடியல. நீ எனக்கு வேணும் மஞ்சு, ஒவ்வொரு நிமிஷமும் வேணும். இப்ப வேணும்னா
விஜய், ரஞ்சித் ஒரு விபத்துல சிக்கி அடிபட்டிருக்காரு. அவர்கிட்ட எந்த அதிர்ச்சி தரும் செய்தியும் சொல்ல வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. சொன்னா அவர் உயிருக்கே ஆபத்தான்.
அப்ப எப்ப நம்மளை பத்தி சொல்ல போற?
எனக்கு கிடைக்கிற முதல் சந்தர்ப்பத்துல.
அது இன்னைக்கும் நாளைக்கும் நான் தான் என்னால கஷ்டப்பட்டு காத்திருக்க முடியும்.
விஜய், உன் நிலைமை எனக்கு புரியுது. ஆனா எனக்காக, என் காதலுக்காக கண்ணியமா என்னை காப்பாத்தின அவரை காப்பாத்துறது என் கடமை இல்லையா? இந்த நேரத்துல அவரை கைவிட முடியுமா? நீயே சொல்லு.
உனக்காக காத்திருக்கிற என்னோட வலியும் வேதனையும் குறைஞ்சதில்லை. அதை நீ மறந்துடாது. ஓகே?
இதுதான் சரியான தற்கொலை. தூக்க மாத்திரை வெடி மருந்தெல்லாம் சரியா வேலை செய்யாது. இது நிச்சயம் சக்சஸ் ஆயிடும்.
ஹலோ பிரதர், 1 மினிட் நில்லுங்க <laughs> ப்ளீஸ் ஸ்டாப். கொஞ்சம் இந்த பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு ஃபுல் பாட்டில குடிச்சிட்டேன். <laughs> இப்போ இங்க பிரச்சனை, that is கழுத்துல டை எப்படி மாட்டுறதுன்னு தெரியல. நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். <laughs> கமான், கூச்சப்படாதீங்க, என் கழுத்து தானே. கமான், மாட்டி விடுங்க சார், கொஞ்சம் உதவி பண்ணுங்க டை கட்டுறதுக்கு.
சாக போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்றீங்களே. சரி,
டை கட்டி விட்டதுக்கு ரொம்ப thanks. ஆமா, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன யாருக்குமே பிடிக்கல, அதனால இந்த கல்லை கட்டிக்கிட்டு கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஆஹா, யாருக்குமே பிடிக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி உங்களை யாருக்கு பிடிக்கல?
என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, என்ன ஜாபக மருந்துன்னு திட்டுறா. ஸ்கூல் பசங்கெல்லாம் என்ன பார்த்தா கல்ல எடுத்து அடிக்குதுங்க, என்ன பார்த்தா நாயெல்லாம் குறைக்குது, குரங்கெல்லாம் பழிப்பு காட்டுது.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சாக வேண்டியதுதான். Come on, proceed, quick quick.
Thank you.
1 minute. நீ சாகிறதுக்கு முன்னாடி என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சாவு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறது நானும் என் பொண்டாட்டியும் தான். எங்களுக்குள்ள சண்டையே வராது. அவ என்னை எப்படி திட்டினாலும் சரி, நான் இந்த கல்லு மாதிரி இருப்பேன். இரியா, சாகிறதுக்கு அவசரப்படாத. என் கேரக்டரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்ல, கேட்டுட்டு அப்புறமா சாவு.
சரிங்க.
என் கழுத்துல கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிஞ்சாலும் சரி, எனக்கு சாவு வராது. அப்படியே நான் கல்லு மாதிரி நிப்பேன். எனக்கு தண்ணியில சாவு கிடையாதுன்னு ஜோசியக்காரனே சொல்லியிருக்கானே. ஒரு வாட்டி எங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிருச்சு. ஆனா நான் மட்டும் சாகல. ஏன்னா நான் கல்லு.
ஏங்க அப்ப நான் இந்த கல்லை தூக்கி போட்டுட்டு சாகலாங்களா?
நான் ஏன் இன்னும் நனையாம இருக்கிறேன்? அதான் கல்லை கட்டிக்கிட்டு விழுந்துட்டேனே. இது என்னது இது? டை எப்படி நம்ம கழுத்துக்கு வந்தது?
கல்ல கட்டிட்டு விழுந்தது நானு. மேல இருந்து பாத்துக்கிட்டா இருக்கேன், விழுந்து காப்பாத்தியா?
எனக்கு நீச்சல் தெரியாதுங்கிறது மறந்து போச்சே.
உனக்கே நீச்சல் தெரியாதா? Help! Help!
Thank you.
இதோ பாருமா, நான் சொல்றத நல்லா கேளு. எம்டியோட கழுத்துல பட்ட கத்தி காயத்தோட போயிடுச்சு. கண்ணறிஞ்ச கணவன், சீரான சம்சாரம். கண் பட்டுச்சோ செய்வினையோ யார் கண்டா? ஓ மாங்கல்யம் பலமா இருக்க பெரியவா சொன்ன வழியில போ. நீ உடனடியா சுமங்கலி நோன்பு ஆரம்பிமா.
எனக்கு இதெல்லாம்
ஒண்ணும் கஷ்டம் இல்லம்மா. வரலட்சுமி மனசார வேண்டிண்டு 20 நாளைக்கு அன்ன ஆகாரம் தொடாம நீராகாரம் மட்டும் சாப்பிட்டுண்டு சாயங்காலமும் காலையிலையும் பூஜை பண்ணா எம்டி தீர்க்காயுசா இருப்பார். உங்க ஆத்துக்காரர் நன்னா இருந்தா எல்லாருமே நன்னா இருப்பாளோ இல்லையோ? இந்த பிரார்த்தனைனால உன் மாங்கல்யம் ஆண்டாண்டு காலம் பலமா இருக்கும் பாரு.
ஏன் இவ்வளவு இருட்டா இருக்கு?
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கரண்ட் பில்ல கட்டல, அதான்.
என்ன விஜய், என்ன இதெல்லாம்?
என்ன இதெல்லாமா? உன்னுடைய பிறந்த நாளைக்கு இந்த ஏழையால முடிஞ்சது, இவ்வளவுதான்.
Thank you Vijay, thank you very much.
இந்த happy birthday to you, happy birthday to you, happy birthday to my dear beautiful Manju, and may God bless you.
Vijay, நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.
ஏய், இது உனக்காக உன் பர்த்டேக்காக வாங்கின கேக். நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
பரவாயில்ல, என் பங்கு எடுத்து வச்சுடு, நாளைக்கு சாப்பிடுறேன்.
இன்னைக்கு தான் உன் பிறந்த நாள். இப்போ ஒரு பீஸ் சாப்பிடு, மீதியை நாளைக்கு வச்சு சாப்பிடு. ஓகே?
வேண்டாம் விஜய், ப்ளீஸ்.
என்ன நீ குழந்தைத்தனமா பிடிவாதம் பிடிக்கிற? இன்னைக்கு என்ன விரதமா?
ஆமா, விரதம் தான்.
விரதமா? நீயா? இதையெல்லாம் நம்பாத நீ எதுக்காக விரதம் இருக்க?
நாம விரும்பாத நம்பிக்கையிலாவது விடிவு கிடைக்காதான விரதம் இருக்கேன். ரஞ்சித்தோட உடம்பு குணமாகறதுக்கு சுமங்கலி பிரார்த்தனை விரதம் இருக்கேன். 20 நாள் வெறும் நீராகாரம். இன்னைக்குதான் கடைசி நாள். அதான் நாளைக்கு.
ரஞ்சித்
Vijay, Vijay please, Vijay please, Vijay, Vijay, பைத்திய மாதிரி நடந்துக்காதே.
பைத்தியம்தான் உன் மேல. இவனோ ஒருத்தன் குணம் ஆகிறதுக்காக உனக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கிற என்ன வேண்டாங்கிற நீ?
ஒரு கேக்க நாளைக்கு சாப்பிடுன்னு சொன்னதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா?
வெறும் கேக், இது வெறும் கேக்கா உனக்கு தெரியுதுல? That's the tragedy. இத நல்லா பாரு, ருசிச்சு பாரு. ருசிக்கிற பையன் ரத்த வாசனை வரும். You will taste my blood. ஏன் தெரியுமா? என் ரத்தத்தை வித்து இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப புரியுதா?
உன்னையே சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன். உன்னையே சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன். ஒரு தீர்வு இல்லையா? நானாக நான் மாறவா, இல்லை வேறாக நான் மாறவா?
உன்னை ஏன் சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன், ஒரு தீர்வு இல்லையா? தெய்வங்கள் பார்க்காதது என் துன்பம் சீதாவும் காணாதது. என் ராமன் யார் என்றுதான் இப்போது என் ஜீவன் மன்றாடுது. இல்லாத தாலி உண்டானது, இப்போது தாலி ரெண்டானது. என் வாழ்க்கை தள்ளாடுது, பின்னென்ன என் சேலை முள்ளானது. உன்னை ஏன் சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன், ஒரு தீர்வு இல்லையா? நானாக நான் மாறவா, இல்லை வேறாக நான் மாறவா? உன்னை ஏன் சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன், ஒரு தீர்வு இல்லையா? சீரான கண்ணாளனா, பின்னாளில் உறவான மணவாளனா? இரு தேரில் ஒரு தேகமா, பெண் வாழ்வில் இது என்ன புது வேதமா? ஒரு கண்ணை மூடி நான் தூங்கவா, எது நீதி என்று யார் சொல்வதோ? அன்பென்ன பொய்யாகுமோ, உப்புக்கள் அழுதாலும் தேனாகுமோ? உன்னை ஏன் சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன், ஒரு தீர்வு இல்லையா?
நானாக நான் மாறவா, இல்லை வேறாக நான் மாறவா? உன்னை ஏன் சந்தித்தேன், ஊமை நான் சிந்தித்தேன், ஒரு தீர்வு இல்லையா?